மயிலாடி சந்தை புதன்கிழமை அதிகாலையில் வேகமாக வியாபாரத்தில் களை கட்டியிருந்தது. சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து வந்த காய்கனிகள், தானியங்கள், ஆடு மாடுகள், பெட்டி பாய்கள் எல்லாம் விற்பனையாகி கொண்டிருந்தன. கல்லூரி படிப்பை முடித்தாலும் கணேசன் வேலை எதுவும் கிடைக்காததால் வண்டி மாடு வாங்கி தன் ஊரில் விளையும் பொருட்களை சந்தைக்கு கொண்டு வந்து அதற்கான வாடகை பணம் வசூலித்து சம்பாதித்து கொண்டிருந்தான். அன்றும் பொருட்களையெல்லாம் உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு விற்று பணம் கொண்டு வரச் சொன்னவர்களின் காய்கனிகளை விற்று பணம் வாங்கி கொண்டு காளை மாடுகளை அவிழ்த்து வண்டியில் பூட்டச் சென்றவன் எதிர்பாராத மழையினால் மாடுகளை ஓட்டிச் சென்று ஒரு ஓலை கொட்டகையின் அடியில் நிற்கவிட்டு மழைக்கு ஒதுங்கிய போதுதான் பிரபுவும் மழைக்கும் ஒதுங்குவதற்காக அந்த ஓலை குடிசையின் கீழ் ஒதுங்கினான். கணேசனை பார்த்த பிரபு, என்ன மச்சான் மழைக்கு ஒதுங்கி நிற்கிறீங்களா? வியாபாரமெல்லாம் முடிஞ்சு போச்சா என்று கேட்டான். வா சுப்பு, எப்படி இருக்க? பொட்டல் குளத்தில் மழை எதுவும் உண்டா? இப்படி ஒதுங்கி நில்லு, தூவானம் அடிக்குது பாரு, எல்லா இடமும் சுற்றி சுற்றி மழை பெய்யுது மச்சான். தமிழ்நாடே தண்ணியில் மூழ்குது, எங்கள் ஊரில் மழை தூறலாய் போட்டுட்டு ஏமாற்றிட்டு போயிடுது. ஊரில் தோப்புக்கு பாய்க்க தண்ணி போதாமல் கிணற்றை வேற தோன்றாங்க. அது சரி, நல்லவங்க இருக்கிற இடத்துல தானே மழை பெய்யும். சும்மா இருங்க மச்சான், எப்பவும் உங்களுக்கு எடக்கு பேச்சு தான். ஆமாம், சக்கனாபுரத்தில் ஆச்சி மாமா எல்லாம் சௌக்கியம்தானே? நல்லா இருக்காங்க அப்பு. ஆமாம், நீ காலேஜுக்கு போகிறவனாச்சே, இங்கே எப்படி? அது வேற ஒன்றுமில்ல, என் தங்கச்சி டாக்டர் படிப்பு முடிச்சிருக்குல்ல, ஒரு நல்ல டாக்டர் சம்பந்தம் வந்திருக்கு. அப்பனும் ஆத்தாவும் உடனே கல்யாணத்தை பண்ணிடணும்னு கட்டு தடியாக நிற்கிறாங்க. அதான் கல்யாணத்துக்காக ஒரு வாழைக்கொலைகளையும் வெள்ளரிக்காய் மூட்டையையும் விற்றுட்டு வர சொன்னாங்க. என் ராசாத்திக்கு என்னைய விட்டுட்டு வேறு பையனுக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க, அப்படித்தானே அப்பு? மச்சான், நீங்கள் விவரம் தெரிஞ்ச ஆள், அவளோ டாக்டர், நீங்கள் இங்கன விவசாயம் செய்கிறவர், ஏணி வச்சாலும் எட்டுமா? அதை விடுங்க, நீங்கள் எப்போ கல்யாண சாப்பாடு போட போகிறீங்க? அத்தை மகளை மறக்க சொல்லி நாசுக்காக சொல்லிட்டீங்க. இனி ஏதாவது நாட்டுக்கட்டையாக தேடி பிடிச்சி கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புகிறேன் சுப்பு. சரி மச்சான், மழை நின்றுடுச்சு, பஸ் வர்ற நேரம். இந்த பஸ்ஸை விட்டால் இன்னும் 2 மணி நேரத்துக்கு பொட்டாக்குளம் உள்ளே போகிறதுக்கு பஸ் கிடையாது. வரட்டுமா?
என்ன சுப்பு, பொண்ணைத்தான் கட்டித்தர மாட்டேன்ட்டீங்க. காஃபி பலகாரமாவது சாப்பிடலாமுங்க. நான் காசு தர்றேன். இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் மச்சான், வர்றேன் என்று மெலிதாக பெய்த மழைத்தூறலுக்கு மறைவாக கையை தூக்கி வைத்துக்கொண்டு ஓடினான் பிரபு. ராசாத்திக்காக எத்தனை நாள் பொட்டல் குளத்திற்கு சைக்கிளில் ஏறி சுற்றி வந்திருப்பேன். எனக்கு அவளும் அவளுக்கு நானும் என்றுதானே சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். இப்போது மட்டும் அவள் டாக்டருக்கு படித்தவுடனேயே என்னை கழற்றி விட்டுவிட்டு டாக்டர் மாப்பிள்ளை தேடுகிறார்கள். டாக்டருக்கு அவளை படிக்க வேண்டாம் என்று சொன்னபோது கூட, நான் டாக்டருக்கு படித்தால் உங்களுக்குத்தானே டாக்டர் மனைவி என்ற பெருமை என்று சொன்னவள் இப்போது எப்படி இன்னொருவனுக்கு கழுத்தை நீட்ட தயாராகிவிட்டாள்? கணேசன் பெருமூச்சு விட்டபடி டவலை எடுத்து தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு மாடுகளை அவிழ்த்து வண்டியில் பூட்டி கொண்டு கிளம்பினான். திருமணத்திற்காக ஏற்பாடுகள் எல்லாம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. தனக்கு பெண் தரவில்லை என்ற வருத்தம் ஒருபுறம் இருந்தாலும் ராசாத்தியின் திருமணத்திற்கு வந்த கணேசன் அங்குள்ள பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தான். மாப்பிள்ளை வரும் நேரமாகிக் கொண்டிருந்தது. ஊர் பெண்கள் எல்லாரும் ராசாத்தியின் அறையில் அமர்ந்து அவளை கேலி பண்ணியவாறு அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். ராசாத்தியின் அப்பாவும் மகன் பிரபுவும் காரசாரமாக பேசி கொண்டிருக்கும்போது, என்ன அப்பு இந்த நேரத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க என்றவாறு உள்ளே வந்தான் கணேசன். வா கணேசா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரமாச்சு. நேற்றே 1 லட்சம் பணம் கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு போன மாசான முத்து இன்னும் வரவில்லை. நேற்று 4 முறை போய் பார்த்து விட்டு வந்தாயிற்று. அவர்கள் வந்த உடனேயே ரொக்க பணம் கொடுத்தாகணும். இந்த நிலையிலே இவன் 1 கிலோ தங்கத்துக்கும் 1 லட்சம் லட்ச ரூபாய்க்கும் ஏன் ஒத்துக்கிட்டீர்கள் என்று சண்டைக்கு நிற்கிறான். ஒரே பொண்ணு, சீர் சினத்திய நல்லா செஞ்சு கல்யாணத்தை பண்ணிவிடலாம்னு நினச்சா இந்த மாசான முத்து எங்கே போய் தொலைஞ்சான்னு தான் தெரியலை என்று கையை பிசைந்து கொண்டிருந்தார் பிரபுவின் அப்பா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, மாப்பிள்ளை படித்தவர் தானே. இப்படி விஷயம் பணம் வர்றதுக்கு பிந்தி விட்டது, நாளைக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்லிவிடலாம். இதுக்கு போட்டு சண்டை போட்டுக்கிட்டு.
வாங்க, இன்னும் கல்யாண வேலை எத்தனை பாக்கி இருக்குது? மாப்பிள்ளை வர்ற நேரம். என்ன அப்பு, நீங்க வேற இந்த நேரத்திலயா மாமா கூட சண்டை போடணும் என்று அவர்களுக்கு சமாதானம் சொல்லி அனுப்பி வைத்தான். மாப்பிள்ளை வீட்டார் வந்து விட பெண்ணை அழைத்து வந்து மணவறையில் உட்காரச் சொல்லி சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. டாக்டர் பழனியின் அப்பா ராசாத்தியின் தந்தை குமரேசனை அழைத்து கொண்டு போய் தனிமையாக கேட்டார். என்ன சம்மந்தி, தர வேண்டிய ரூபாய் 1,00,000 தயாரா இருக்குதில்லவா என்று. எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், வந்து சேரலை. பக்கத்து டவுன்ல இருந்து பணம் கொண்டு வர போனவன் வந்து சேரலை. நான் வந்து சேர்ந்ததும் உங்கள் கையில் கொடுத்து விடுகிறேன். என்ன விளையாடுறீங்களா? முதல்ல பணம் கொடுத்தால்தான் கல்யாணம் நடக்கும். நான் சொல்றத கேளுங்க சம்மந்தி. நாளை விடியறதுக்குள்ள பணத்தை உங்க கையில் கொண்டு வந்து கொடுத்துடுறேன். அப்படின்னா கல்யாணத்தை நாளைக்கு காலையில் வச்சுக்கொள்வோம். அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க. என் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை மட்டுமில்ல, என்னோட மான பிரச்சனையும் கூட. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நேற்றே நீங்கள் நேரடியாக போய் பணத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கலாமே. கல்யாண வேலைகள் அதிகம் இருந்தது. சாரி, நான் எதையும் கேட்க விரும்பவில்லை என்று பந்தலுக்கு வந்தவர் மாப்பிள்ளையிடம், எழும்புடா, கல்யாணமும் வேண்டாம் ஒரு எழவும் வேண்டாம். 1,00,000 ரூபாய் தாரேன்னு சொல்லிட்டு இப்போ ஒத்த பைசா கூட தராமல் ஏமாத்த பார்க்குறாங்க, வாடா போகலாம் என்று கத்தினார் மாப்பிள்ளையின் தந்தை. கொஞ்சம் பொறுங்கள், 1,00,000 மதிப்புள்ள தங்கம் தருகிறேன், நாளைக்கு பணத்தை தந்துவிட்டு திருப்பி விடுகிறேன் என்று முன்னுக்கு வந்தான் கணேசன். இல்லப்பா, பணம் இப்போ தந்தா கல்யாணம், இல்லைன்னா வேற மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க என்றார் மாப்பிள்ளையின் தந்தை. வேகமாக எழுந்து வந்த ராசாத்தி, நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நாளை காலையில் பணம் தருகிறேன் என்றாலும் கேட்கவில்லை, அந்த அளவிற்கு தங்கம் தருகிறேன் என்றாலும் கேட்கவில்லை. இந்த மாப்பிள்ளையால் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுவார் என்றால் அதுவும் இல்லை. இந்த மாப்பிள்ளை எனக்கு தேவையில்லை. கணேசன், எனக்கு தாலி கட்டுங்க, நீங்கள் தான் எனக்கு பொருத்தமான மாப்பிள்ளை என்று மணப்பெண் கணேசனின் கையை பிடித்து கொண்டு போய் மணவரையில் அமர எல்லோரும் திகைத்து போய் நின்றனர்.